மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் சிறகடிக்க ஆசை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் ஒரு சிலர் மட்டுமே அதற்கான உழைப்பையும் அதற்கான அர்ப்பணத்தையும் கொடுத்து அதனை சாத்தியமாக்குகிறார்கள். அந்த வகைகளில் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லோரும் சாத்தியப்படுத்தியவர்களாக இருக்கிறார்கள். இன்றைய நாளிலும் நம்மோடு அரங்கில் இணைந்திருப்பவர் நமக்கு புதியவர் அல்ல. ஏற்கனவே புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் நமக்கு அறிமுகமானவர் அருள்முனைவர் வில்சன் அவர்கள். அருட்தந்தையை பற்றி ஒரு சிறிய அறிமுகம். ஆசிரியர் அருள் முனைவர் சி. வில்சன் அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் கிராத்தூர் கிராமத்தை சார்ந்தவர் அருட்பணியாளர் வில்சன் அவர்கள். வின்செந்திய சபை எனப்படக்கூடிய துறவற சபையில் அருட்பணியாளராக ஏறக்குறைய 36 ஆண்டுகள் பணி செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய அருட்தந்தை. கல்வியியலில் முதுகலை பட்டமும் ஆங்கிலத்தில் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார்கள். தன்னுடைய குருத்துவ பணியை ஒரு உதவி பங்கு குருவாக தொடங்கியவர் ஆசிரியராக, தலைமை ஆசிரியராக, கல்லூரி முதல்வராக, இன்னும் வின்செந்திய சபையின் தென்னிந்திய மாகாண தலைவராக என்று பல்வேறு பொறுப்புகளை கடந்து வந்தவராக இருக்கிறார். அதுபோல குருத்துவ உருவாக்க பயிற்சியில் உருவாக்குபவராகவும், ஃபார்மேட்டர் என்று சொல்லுகிறோம், அந்த ஒரு நிலையிலும் 2 ஆண்டுகள் பணி செய்து வந்திருக்கிறார். ஆக குருமானவர்களுடனும் மாணவர்களுடனும் இளைஞர்களுடனும் தொடர்ந்து பணியாற்றக்கூடிய அனுபவமும் அந்த பணிகளில் ஆர்வமும் கொண்டவராக இருப்பவர். தற்போது சொந்தம் என்று சொல்லப்படக்கூடிய சமூக சேவை மையத்தின் இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மாணாக்கர்கள், இளைஞர்கள், ஆசிரியர்கள் இன்னும் பல்வேறுபட்ட குழுக்களுக்கு தன்னம்பிக்கை ஆளுமை பயிற்சியை தொடர்ந்து வழங்கக்கூடிய அனுபவமிக்க ஒரு அருட்தந்தையாக இருக்கிறார். ஏறக்குறைய 29 நூல்களுக்கு சொந்தக்காரராகவும் நமது அருட்பணியாளர் இருக்கிறார். ஆக இத்தகைய மேன்மை மிக்க அனுபவமிக்க ஆசிரியராக திகழக்கூடிய அருள் முனைவர் வில்சன் அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக இந்த அரங்கத்திற்கு அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் ஒரு ஆங்கில புத்தகம்.
ஒவ்வொரு மனிதரும் ஒரு முறையேனும் வாசித்து புரிந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு புத்தகமாக நான் கருதுகிறேன். Be your best version. Be your best version. ஒவ்வொரு மனிதருக்கும் பல்வேறு முகங்கள், பரிமாணங்கள் இருக்கலாம். அதில் மிகச்சிறந்த ஒரு பரிமாணத்தை இந்த உலகுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அக்கறையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விதமாக இந்த புத்தகமானது அமைந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை வெளியிட்டிருப்பவர்கள் தமிழகத்தின் தனிச்சிறந்த வார இதழாக இருக்கக்கூடிய நம் வாழ்வு பத்திரிகையின் வெளியீட்டாளர்கள். ஏறக்குறைய 142 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 125. தேவைப்படுபவர்கள் திரையில் பார்க்கக்கூடிய எண்ணை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம், அல்லது நல்வாழ்வு அலுவலகத்தையும் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்கலாம். இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு என்னவாக இருக்கிறது என்றால், 2021 ஆண்டு முதல் பதிப்பு வெளியாகி 1000 புத்தகங்கள் அச்சிடப்பட்டு விற்கப்பட்டிருக்கின்றது. 2021 ஆண்டிலிருந்து 2024 ஆண்டு வரை 8 பதிப்புகள் மீண்டும் மீண்டுமாக மறுபதிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு தேவைப்படக்கூடிய விரும்பப்பட்ட ஒரு புத்தகமாக இந்த பி your best version திகழ்ந்திருக்கிறது என்பதில் ஐயமில்லை. 20 தலைப்புகளை கொண்டிருக்கிறது. 20 தலைப்புகளும் 20 வகையான வாழ்வியல் கோட்பாடுகளாக, அனுபவங்களாக இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நேரடியாக வாருங்கள் நேயர்களே, நாம் நிகழ்ச்சிக்குள்ளாக செல்வோம். இந்த பி your best version இது உருவாக்க காரணமாக இருந்தது எது? இதனுடைய பின்னணி குறித்து முதலில் பகிர்ந்து கொள்ளலாமா?
ஒரு சிறு கதைதான் இதனுடைய ஒரு ஆரம்பமாக இருந்தது. ஒரு நாள் ஒரு புத்தகத்திலேயோ ஒரு வார இதழிலேயோ படித்தேன். ஒரு தகப்பன் தன்னுடைய மகனோடு பால்கனியிலே இருந்து காலையிலே தேநீர் அருந்தி கொண்டிருந்தார். அப்பொழுது ஏராளமான எறும்புகள் இணைந்து ஒரு ரொட்டி துண்டை இழுத்து கொண்டு போவதை அவர் பார்த்து கொண்டே இருந்தார் கூர்மையாக. அந்த ரொட்டி துண்டை அது இழுத்து கொண்டு செல்லுகின்ற நேரத்திலே ஒரு இடத்திலே அந்த தரையில் ஒரு பெரிய பிளவு இருந்தது. அந்த எறும்பால் அந்த பக்கம் அதை இழுத்து கொண்டு போக முடியவில்லை. அப்பொழுது அந்த எறும்பு அந்த ரொட்டி துண்டை ஒரு பாலம் போல வைத்து எல்லா எறும்புகளும் அதில் ஏறி அந்த பக்கம் சென்று இந்த ரொட்டி துண்டை மீண்டும் இழுத்து கொண்டு சென்றது. இவ்வாறாக இழுத்து இழுத்து ஒரு ஓட்டை பக்கத்திலே சென்று விட்டு அது எவ்வளவோ முயன்று பார்த்தது. ஆனால் அந்த ரொட்டி துண்டை உள்ளாலே இழுத்து கொண்டு செல்ல முடியவில்லை.
அதுதான் அதனுடைய இருப்பிடம். அதனுடைய உறைவிடத்திற்கு ரொட்டி துண்டை எடுத்து செல்ல முடியவில்லை. இறுதியாக அதை அங்கே விட்டுவிட்டு எல்லா எறும்புகளும் சென்று விட்டது. இந்த மனிதன் தன்னுடைய குழந்தையை பார்த்து, இந்த எறும்பை பார்த்தாயா, இது என்ன செய்திருக்கிறது, எப்படி கஷ்டப்பட்டு எடுத்து வந்த ரொட்டி துண்டை அந்த ஓட்டைக்கு முன்னாலே கொண்டு போக முடியாமல் அதை விட்டு சென்றது என்று சொன்னான். அதோடு ஒரு படிப்பினையும் கொடுத்தான். வாழ்க்கையிலே நாம் பொருள் தேடுகின்ற ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். எல்லாரும் ஏதோ ஒரு விதத்திலே ஒரு தேடலிலே இருக்கிறோம். மிகவும் சிறப்பாக சொத்து, செல்வம் இதை தேடுகிறோம். சில மனிதர்கள் பட்டங்கள், பட்டயங்களை தேடுகிறார்கள். சில மனிதர்கள் புகழை தேடுகிறார்கள். ஆனால் இந்த சொத்து செல்வம் என்று சொல்லக்கூடியது நம்முடைய உண்மையான இருப்பிடத்திற்கு நம்மால் எடுத்து செல்ல முடியாத ஒன்றாக இருக்கிறது. இறப்பு என்று ஒன்று வரும்போது நாம் எல்லாவற்றையும் விட்டு செல்லுகின்றோம். இறந்த பின்னும் நம்மோடு வரக்கூடிய சில காரியங்கள் இருக்கிறது. ஆகவே அதை சம்பாதித்து கொள்ள வேண்டும் என்று அந்த மகனுக்கு அவர் அறிவுரை கொடுத்ததை நான் வாசித்தேன். அப்பொழுதுதான் இந்த உலகத்திலே எத்தனையோ பொருட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த நகர்விலே விறுவிறுப்பான ஒரு பயணம் என்று சொல்லுவது சாதாரண ஒரு பொருளிலிருந்து சிறந்ததற்கு வருவது, சிறந்ததிலிருந்து மிக சிறந்ததற்கு செல்லுவது, மிக சிறந்ததிலிருந்து இன்னும் அதன் உச்சகட்டத்திற்கு செல்லக்கூடியது. ஆனால் எந்த ஒரு காலகட்டத்திலும் நாம் முடிக்கப்பட்ட ஒன்றாக இல்லை. Never a finished product. இதை மையப்படுத்தி சில கட்டுரைகளை எழுத ஆரம்பித்தேன். இதில் ஓரிரு கட்டுரைகள் கல்வி சுரங்கத்திலும் மாணவர்களுக்கு சிறிய அளவிலே கொடுத்திருக்கிறேன். அதை நம் வாழ்வு பத்திரிகை கல்வி சுரங்கம் வழியாக வெளியிட்டிருக்கிறது. ஆனால் புத்தகத்திற்கென்று வரும்போது என்னுடைய பாணியிலே அதை இன்னும் பெரிதுபடுத்தி அதன் சில சிறப்பு அம்சங்களை எல்லாம் போட்டு அதை வைத்திருக்கிறேன். இதன் மைய கருத்தாக நான் அதில் பார்த்தது என்ன என்று சொன்னால், ஒரு தலைமுறைக்கு நாம் சொத்து சேர்த்து வைக்கலாம், பணம் சேர்த்து வைக்கலாம், செல்வந்தர் என்று அழைக்கப்படலாம். ஆனால் அதற்கு மேல் அந்த சொத்து நமக்கு கை கொடுக்காது. ஏராளமான அழகூட்டிகளை நாம் பயன்படுத்தலாம். ஆனால் உண்மையான அழகை, நிலையான ஒரு அழகை அது கொடுப்பது இல்லை. இதை போன்று மகிழ்ச்சி என்று சொல்லுவதை நாம் தேடிச் செல்லுகிறோம். ஆனால் அது ஒரு மனநிலை என்பதை மறந்து விடுகிறோம். பொருளிலே மகிழ்ச்சியை பார்க்கிறோம், சொத்துக்களிலே மகிழ்ச்சியை பார்க்கிறோம், அது கைவிட்டு விடுவதையும் பார்க்கிறோம். ஆகவே இறப்பிற்கு பின்னும் நம்மோடு வரக்கூடிய சில குணாதிசயங்கள் இருக்கிறது. அது மிகவும் சிறப்பாக பிறருடைய வாழ்க்கைக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம் என்பதுதான். அதுதான் உள்ளத்திலே நிலைத்திருந்து உறுதியான ஒரு நிலைப்பாட்டை மக்களுக்கு கொடுக்கும். இறந்து 100 வருடங்கள் ஆன பின்னும் சிலரை நாம் நினைத்து பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் த இம்பேக்டட் லைஃப் என்று சொல்வார்கள். பிறருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை, ஒரு ஏற்றத்தை, ஒரு தாக்கத்தை கொடுத்திருப்பது, ஒரு உந்துதலை கொடுத்திருக்கிறது. ஆகவே அவ்வாறாக உள்ள ஒரு வாழ்வை தேக்கி நோக்கிய ஒரு பயணம்தான் இந்த வாழ்வு என்பதற்காக அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சில காரியங்களை தொகுத்து 20 கட்டுரையாக நான் இதிலே கொடுத்திருக்கிறேன். மிகவும் சிறப்பாக இந்த BE YOUR BEST VERSION என்று சொல்லக்கூடியது நமக்கு 1000 முகங்கள் உண்டு, முக பாவனைகள் உண்டு, பதிவுகள் உண்டு. எல்லா நேரத்திலும் நாம் ஒன்றாக இருப்பது கிடையாது. ஆனால் எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய சிறப்பான ஒரு முக தோற்றத்தை, ஒரு பதிவை உலகிற்கு விட்டு செல்ல வேண்டும். அதுதான் இந்த அழியாத செல்வம் என்று நான் சொல்லுவது. மரபுகள் மதிப்பீடுகளிலே மலரக்கூடியது, பிறருக்கு உடைய வாழ்வை மலரச் செய்யக்கூடாது. இம்பேக்டட் லைஃப், எந்த விதத்திலே அவருடைய வாழ்வுக்கு ஒரு உறுதுணையாக, உந்துதலாக, ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கிறேன் என்பதுதான். ஆகவே அந்த கண்ணோட்டத்திலே தான் இந்த 20 தலைப்புகளையும் எழுதியிருக்கிறேன். மிகவும் சாதாரணமான சில காரியங்களாக இருக்கலாம், ஆனால் அவை எல்லாம் ஒன்றாக சேரும்போது ஒரு மனிதனை, ஒரு வாழ்வாங்கு வாழ்ந்த மனிதனை வரலாறு சொல்லக்கூடிய ஒரு மனிதராக, அவருடைய பாத பதிவுகளை எல்லாம் மறக்காது நாம் பின்தொடரக்கூடிய ஒன்றாக, அது ஒரு சுடராக சுவடாக மாறக்கூடிய ஒன்றாக இருப்பதை பார்க்கிறோம். அவ்வாறாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனும் தன்னுடைய மிகச்சிறந்த முக பதிவை, வெர்ஷனை கண்டுபிடித்து அதை வாழ்க்கையில் மிகைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இது எழுதப்பட்டது.
ரொம்ப ரொம்ப அருமையா இதனுடைய முழு மைய சிந்தனையையும் நீங்க அதனுடைய பின்னணியோடு சேர்த்து சொல்லியிருக்கிறீங்க. எப்படி உருவானது, இதனுடைய நோக்கம் என்ன, நம்ம இந்த உலகத்துல விட்டு செல்லக்கூடிய ஒரு இம்பேக்ட் the best இம்பேக்டா இருக்கணும். அது ஏனோ தானோன்ற ஒரு வாழ்க்கை நம்மளும் வாழ்ந்துடக்கூடாது, நாம் விட்டு செல்லக்கூடிய அந்த ஒரு அடையாளங்களும் ஏனோ தானோ ஒரு காரியமாக இருந்து விடக்கூடாது என்கிற மைய சிந்தனையோடு கொடுத்திருக்கதா சொல்லியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி தந்தை அவர்களே. நாம் நேரடியாக புத்தகத்திற்குள்ளாகவே செல்வோம். சில தலைப்புகளை அதற்குள் என்ன இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள முயற்சிப்போம். இதை வாசிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு இதில் இருக்க ரெண்டு தலைப்பு, முதல் தலைப்பு, 9வது தலைப்பு. இது ரெண்டும் தலைப்பை பார்த்தோன்னே ஒரே மாதிரியான விஷயமோ அப்படின்னு தோன்றியது. ஆனால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நோக்கங்கள் அது வேறு வேறு விதமாக இருப்பதையும் புரிந்து கொள்ள முடிந்தது. You are precious முதல் தலைப்பு, you are amazing 9வது தலைப்பாக இருக்கிறது. முதல் பக்கத்தும் 9வது தலைப்பு 55வது பக்கத்தில். இது ரெண்டு தலைப்புகளுக்குள்ளும் நீங்கள் என்ன விதமான காரியங்களை பொதுவாக அல்லது வித்தியாசப்படுத்தி சொல்லியிருக்கிறீங்க?
You are precious என்று சொல்லக்கூடிய இதிலே ஒவ்வொரு மனிதனுடைய அந்த வெளி தோற்றத்தை வைத்து நாம் சில நேரங்களிலே அவர்களை மதிப்பீடு செய்கிறோம். நிச்சயமாக அது சரியான மதிப்பீடாக இருப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. இவ்வாறாக நாம் பிறரை மதிப்பீடு செய்தால் அன்னை தெரசாவை பார்த்து இந்த உலகமே அதிர்ந்து போனது. அவருடைய வெளித்தோற்றமோ உருவமோ அந்த அளவிற்கு ஒரு கவர்ச்சியான ஒன்று கிடையாது. இதை விட கவர்ச்சியான எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். அன்னை தெரசா பிறர் மீது கொண்ட அந்த அன்பு, அந்த பிறரன்பு சேவைகள், அவர்களை ஏற்றுக்கொண்ட அந்த மனப்பக்குவங்கள், the love, the kindness, the compassion என்று சொல்லக்கூடியது தான் அவர்களை உயர்ந்த மனிதராக மாற்றியது, வெளித்தோற்றம் அல்ல. அதை போன்று அப்துல் கலாம் என்று சொல்லக்கூடியவருடைய அந்த அறிவியல் ஆராய்ச்சி நுணுக்கங்கள், இதை பிறருக்கு எடுத்துச் சொல்லக்கூடியது, அதிலே அவருடைய அர்ப்பணிப்பு, இதை பார்க்கும்போது நிச்சயமாக அதுதான் அவரை நாசா விஞ்ஞானிகள் கூட அதிர்ந்து ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதராக, மாமனிதராக அவரை மாற்றியது. காமராசரை நாம் பார்க்கும்போது அவருடைய இந்த மக்கள் பணி, அதிகம் கல்வி அறிவு இல்லை என்றாலும் எவ்வளவு நுணுக்கத்தோடு அவர் கல்வி அறிவை ஊட்டியிருக்கிறார் நம் மக்களுக்கு, எந்த அளவிற்கு விவசாயத்தை வளர்த்திருக்கிறார், அணைகளை கட்டி நீர்த்தேக்கத்தை எல்லாம் உருவாக்கி, இதை பார்க்கும்போது ஒரு அழகூட்டி ஒரு மனிதனுக்கு நல்ல அழகை கொடுப்பது கிடையாது. ருசியான உணவு ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பது கிடையாது. சொத்து செல்வம் ஒரு மனிதனுக்கு பிற்காலத்தில் வாழக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பது இல்லை. ஆகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய அந்த வேல்யூ என்று சொல்லக்கூடிய நாம் புரிந்து விலை மதிப்பற்ற ஒருவர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் அருமையான ஒரு கதையை அதில் சொல்லியிருக்கிறேன். ஒரு வைரம் ஒரு சேற்றிற்கு அருகாமையில் வைக்கப்பட்டால் அது சாதாரணமான கோழிக்குண்டு. அது ஒரு மியூசியத்துக்கு செல்லக்கூடிய, அருங்காட்சியகத்திற்கு செல்லக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல காமிச்சாங்கன்னா அது ஒரு பளிங்கு கல். ஒரு வைர வியாபாரிகிட்ட காட்டியாச்சுன்னா அது ஒரு வைரம், விலை மதிக்கப்பட்ட வைரம். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய இந்த வைரத்தை நோக்கி ஒரு நகர்விலே இருக்க வேண்டும்.
அதுதான் அவனுடைய பெஸ்ட் வெர்ஷன். ஆகவே அதை அவன் கண்டுபிடிக்க வேண்டும். நம்மையே அறிந்து கொள்ள வேண்டும், பிறரை அறிந்து கொள்ள வேண்டும். பிறரை அறிந்து கொள்வது அறிவு என்று சொன்னால், என்னை அறிந்து கொள்வது ஞானம். அவ்வாறாகத்தான் நான் அதை பார்த்திருக்கிறேன். சுய மதிப்பீடு என்பதை வைத்து அது ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கக்கூடியதாக அல்ல, உயரிய சிந்தனைக்கு நம்மை படிப்படியாக எடுத்து செல்லக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். ஒரே நாளிலே நாம் அதற்கு போக மாட்டோம். இந்த கண்ணோட்டத்திலே தான் 9வது கட்டுரை you are amazing என்று சொல்லியிருக்கிறேன்.
You are precious என்று சொல்லுகிற பொழுது அது ஒவ்வொரு மனிதனும் தன்னை பார்த்து சொல்லக்கூடிய செல்ஃப் ரியலைசேஷன் பாயிண்டா இருக்கு.
ஆமா,
அதே நேரத்தில் you are amazing என்று சொல்வது தனக்கு அடுத்திருப்பவரை பார்த்து அவருடைய மேன்மையை உணர்ந்து கொண்டு அவரை தூண்டக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. விவிலியம் சொல்வது போல பிறர் உங்களை விட மதிப்புக்குரியவர் என எண்ணுங்கள். ஸோ அது அவங்களுடைய குடும்ப பின்னணியை வச்சோ அவர்கள் வாழக்கூடிய சூழலை வச்சோ அவங்கள பிராண்ட் பண்ணி நீ இது லாயக்கு இல்லை அல்லது நீ இந்த பின்னணி தான் அப்படின்னு மட்டம் தட்டாம there is also a best in other, அதையும் வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த ரெண்டு தலைப்பை அழகா வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்கிறீங்க. ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க சாமி. இன்னொரு தலைப்புக்குள்ள போகுவோம். 13ஆம் பக்கத்திலே it's your choice. வாழ்க்கையில நம்ம நிறைய தேர்வுகள் நம்ம எடுக்கிறோம். It's your choice, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இதுல?
வாழ்க்கையில நம்முடைய அன்றாட நிகழ்வுகளை பார்க்கும்போது அது ஒரு தேர்வுகளினுடைய தொகுப்பு தான். காலையில எழுந்திருக்கணுமா, எழும்ப வேண்டாமா? எழுந்தாலும் என்ன செய்ய வேண்டும்? சுறுசுறுப்பாக இருக்கணுமா, இல்லை மீண்டும் தூங்க வேண்டுமா? நல்ல காரியங்களுக்காக நாம் உடனே போக வேண்டுமா, பணிக்காக போக வேண்டுமா, இல்லை சோம்பி சற்று நேரம் இருக்க வேண்டுமா? இவ்வாறாக ஒரு ஒரு ஒவ்வொரு நாளையும் நாம் பார்க்கும்போது அது பெரிய தேர்வுகளுடைய சாய்ஸஸ் தான், அதனுடைய தொகுப்பு தான். இதை சிறு காரியங்களுக்காக நாம் இருந்து நம்முடைய நேரத்தை எல்லாம் வீணாக்கவும் முடியும். பெரிய காரியங்களை நோக்கி ஒரு நகர்தலிலேயும் நாம் ஈடுபட்டிருக்க நம்மால் முடியும். ஆகவே வாழ்க்கையில் வரக்கூடிய பெரிய மாற்றங்கள் இந்த தேர்வுகளினால் வரக்கூடியது. ராபர்ட் ஃப்ரோஸ்ட் என்று சொல்லக்கூடிய இந்த ஆங்கில கவிஞர் ரோட் not taken என்ற ஒன்றை சொல்லுகிறார். அவர் ஒரு நாள் அருமையான ஒரு சூழலிலே, இயற்கை சூழலிலே சென்று இருக்கும்போது அந்த சாலை இரண்டாக பிரிகிறது. ஒரு சாலையை பார்க்கும்போது ஏராளமான மக்கள் பயணித்திருக்கிறார்கள். அந்த தடயங்கள் அங்கே இருக்கிறது. சருகுகள் எல்லாம் அது மீது மிதித்து மிதித்து புல்லுகள் எல்லாம் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறது. நிறைய பேர் பயணித்திருக்கின்ற அந்த தடயங்கள் இருக்கிற அறிகுறி இருக்கிறது. இன்னொன்றை பார்த்தால் புல் பூண்டுகள் எல்லாம் நன்றாக இருந்து காலையில் உள்ள பனி துளிகள் எல்லாம் அதில் தெரிகிற அளவில் இருக்குது.
பனித்துளிகள்.
அப்பொழுது அவர் அங்கே நின்று, எல்லாரும் பயணித்த ஒன்றை நான் பயணிக்க வேண்டுமா, இல்லை யாரும் பயணிக்காத ஒன்றிலே நான் செல்ல வேண்டுமா என்ற ஒரு ஐயப்பாடோடு எதை தேர்வு செய்வது என்ற அந்த குழப்பத்திலே ரொம்ப நேரம் யோசித்து விட்டு, யாரும் செல்லாத ஒன்றை தேர்ந்தெடுப்போமே என்று அதிலே பயணித்தார். அது சவால்கள் நிறைந்ததாக இருந்திருக்கலாம், ஆனாலும் அது என்னுடைய தனித்தன்மையை கொடுத்து என்னை ஒரு சிறந்த மனிதராக மாற்றியது என்று அது சொல்லுகிறது. ஆகவே அந்த தேர்வு என்று சொல்லக்கூடியதுதான் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள தனித்தன்மை, நம்முடைய சிறப்பு அம்சங்கள், நம்முடைய சாதனை பயணங்கள் எல்லாமே கொடுக்கக்கூடியது அது. ஆனால் அது சவால் நிறைந்தது அல்ல என்று நான் சொல்லவில்லை. ஆகவே இது மாணவர்களுக்கு என்று நாம் சொல்லும்போது, வாழ்க்கையினுடைய திட்டங்களையும் தீர்மானங்களையும் தேர்ந்தெடுக்கும் போது, வாழ்க்கையின் கனவுகளை தேர்ந்தெடுக்கும் போது, வாழ்க்கையின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்கும் போது, வாழ்க்கை துணைவியை தேர்ந்தெடுக்கும் போது, ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும் போது, நம்முடைய ஓய்விற்கு பின்னான ஒரு வாழ்வை தேர்ந்தெடுக்கும் போது அது மிகவும் முக்கியமான காரியங்கள். அதிலே முழு ஈடுபாடோடு எதை முதன்மைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி வர வேண்டும். ஆகவே வாழ்வில் உள்ள மாற்றங்களை எல்லாம் பார்க்க வேண்டும் என்றால் நம்முடைய அந்த தேர்வு மிகவும் முக்கியம்.
நம்முடைய குறள் ஒன்று கூட சொல்லுகிறது இல்லையா, எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. நம்ம ஒரு செயலை செய்வதற்கு முன்பு எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நல்லா யோசித்து தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் ஐயையோ இதை தேர்ந்தெடுத்துட்டு நான் கஷ்டப்படுறேன், நான் தப்பாக தேர்ந்தெடுத்துட்டனோன்னு வருத்தப்படுவது அப்படிங்கிறது கூடாதுன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒட்டி நீங்கள் சொல்லியிருப்பது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக, you choose the best one. நீ உன்னுடைய பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்னா நீ தேர்ந்தெடுக்கக்கூடியதும் உனக்கு நிறைய அனுபவத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கணும். ஏன்னா பல நேரங்களில் நம்ம பெற்றோர்கள் என்ன சொல்லுவாங்க, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது.
உங்களுக்கு
அது சொத்து சேர்ப்பதாக இருக்கட்டும் அல்லது அவர்களுக்கான பாதுகாப்பை இருக்கு. அவங்க எண்ணம் தவறு இல்லை. அதே நேரத்தில் துன்பமே படாமல் தான் குழந்தை வளரணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. துன்பத்தின் வழியாகத்தான் கற்றுக்கொள்ளுகிறார்கள். அப்போ அது மாதிரியான சாய்ஸஸ் நம்ம எடுக்கிறது குழந்தைங்க தயாராக இருக்கிறோமா அப்படிங்கிறது எல்லாருக்குமான ஒரு கேள்வியா இருக்கு. ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க சாமி. ஒவ்வொரு தலைப்புமே ஒரு வித்தியாசமான கோணத்தில் நடைமுறை யதார்த்தங்களை சொல்லக்கூடியதா இருக்குது. த டச் என்கிற அந்த ஒரு தலைப்பும் கூட உதவாது என்று ஒதுக்கப்படக்கூடிய சில பொருட்களை உரியவர் அதற்குரியவர் அதை தொடுகிற பொழுது அது ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஒரு பொருளாக அது பயன்பாட்டுக்குள் வருகிறது என்பதை அதன் மிகச்சிறந்த உதாரணங்களால் சொல்லியிருக்கிறீங்க. இந்த கட் the branch அது ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்கிறது. பல நேரங்களில் நம்ம வந்து நம்முடைய கம்ஃபோர்ட் ஜோன் இதற்குள்ளாகவே நாம் இருந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். நமக்கு போதுமான வசதி வந்துருச்சு, இதோடையே இருந்துக்குவோம். ஆனால் அந்த கம்ஃபர்ட் ஜோனை அது வந்து நம்முடைய வளர்ச்சிக்கான தேக்க நிலையா பல நேரத்தில் மாறிடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த இதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு அதை ஏற்கனவே நீங்க தொடக்கத்திலேயே சொல்லிட்டீங்க. நமக்கு 1000 முகங்கள் இருக்கிறது. அதில் ஒரு நல்ல முகத்தை, ஆகச்சிறந்த முகத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறத அந்த 19வது தலைப்பு பி your best version அப்படிங்கிறதுல சொல்றீங்க. இந்த கடைசி தலைப்பு, அதையும் நீங்களே பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும். லிவ் இன் கிறிஷண்டோ என்கிற அந்த தலைப்பு, அதில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
அந்த தலைப்பில் சாதாரணமான ஒரு வாழ்க்கை என்று சொல்லும்போது மாணவ பருவத்தில் நமக்கு சில கனவுகள் இருக்கிறது. அதை நாம் எப்படியாவது அடைந்து விடுகிறோம். படித்து முடித்த பின் ஒரு வேலை என்ற ஒன்று இருக்கிறது, அதை அடைந்து விடுகிறோம். தகுந்த வயது வரும்போது திருமணம் என்ற ஒரு கனவு இருக்கிறது, அதை நடத்தி விடுகிறோம். குடும்பத்தை அமைக்கிறோம். வேலையிலிருந்து ஓய்வு பெறுகிறோம். குடும்பத்திற்கு ஆன எல்லாவற்றையும் செய்து முடித்து விடுகிறோம். நம்முடைய பணி வாழ்க்கையில் கூட நம்ம செய்ய வேண்டியதை செய்திடறோம். What is next என்று சொல்லக்கூடிய ஒரு வெற்றிடம் சில நேரங்களிலே மனிதரிடையே உருவாவது உண்டு. ஓய்வு பெறுகின்ற சூழலிலே எல்லாம் முடிந்து விட்டது என்று வாழ தவறி விடுகிறோம். வாழ்க்கை இறுதி மூச்சு வரை உண்டு, இறுதி மூச்சிற்கு பின்னும் உண்டு என்ற அந்த ஒரு ஆற்றல், அந்த ஒரு உந்துதல் சித்தாந்தம் சில மனிதர்கள் மறந்து விடுகிறார்கள். ஆகவே அவர்கள் மிக மோசமான உடல்நிலைக்கும் மனநிலைக்கும் தள்ளப்படுகிறார்கள். இதை மையப்படுத்தி தான் வாழ்வு என்று சொல்லக்கூடியது. நடைபணமாக வாழ்கிறவர்களும் உண்டு, வாழ்வாங்கு வாழ்கின்றவர்களும் உண்டு, உயிரோட்டத்தோடு வாழ்கிறார். ஆகவே இறுதி மூச்சு வரை நம்முடைய வாழ்க்கை தொடர வேண்டும். அது ஏதாவது ஒரு விதத்திலே மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். Impacted life even after retirement. American president Jimmy Carter வெள்ளை மாளிகையிலே மிகவும் சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்தார். அவரும் மனைவியும் முதிய வயதை எட்டும்போது வெள்ளை மாளிகைக்கு பின் எனக்கு என்ன என்ற கேள்விகள் அவர்களை மிகவும் வருத்தத்திலே ஆழ்த்தியது. அப்பொழுதுதான் அவர்கள் யோசித்து யோசித்து கார்ட்டர் சென்டர் என்று ஒன்றை ஆரம்பித்தார்கள். அதிலே ஒரு பெரிய நூலகத்தை உருவாக்கினார்கள். ஏராளமான மக்கள் வந்து நூலகத்தை பயன்படுத்தும் போது இன்னும் புத்துணர்ச்சி வந்தது. கார்ட்டர் சென்டர் என்று சொல்லக்கூடியது இளைஞர்களுக்கு திசை வழியாக்கம் செய்து அவர்களுடைய வாழ்வை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஆகவே அவர்கள் இறப்பு வரை தங்களுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இந்த உலகத்திற்கு கொடுத்து கொண்டே இருந்தார்கள். அதுதான் ஒரு வளர்பிறையாக அவர்கள் இருந்தார். இறந்த பின்னும் ஒரு வளர்பிறையாக, அதனால தான் கிரசந்தோ என்று சொல்லியிருக்கிறேன். அது வளர்பிறை, வளர்பிறை.
வளர்ப்பு ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க சாமி.
அமாவாசை அதோடு நிலவின் வாழ்க்கை முடிவதில்லை, அது மீண்டும் வளர்பிறையாகிறது. தேய்பிறையும் நிரந்தரம் அல்ல. வாழ்க்கை நாம் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்போம். நாம் இறந்த பின்னும் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கான செயல்பாடுகள் நம்முடைய செயல்பாடுகளாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து அதை மகிழ்ச்சியோடு நேர்மையான ஒரு விதத்துல வாழணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு உந்து சக்தி. அதை ஏற்கனவே சொன்னது போல 8 பதிப்புகள் போயிருக்கு அப்படின்னா வாசித்தவர்கள் அந்த அளவிற்கு இதை விரும்பி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பி your best version அப்படிங்கிறது மனிதர்களாகிய நமக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய பெஸ்ட் வெர்ஷனாகவும் இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது என்பதில் ஐயமில்லை. ஆக மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வழங்கிய உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். வாழ்த்துக்கள் சாமி.
நன்றி ஃபாதர்.
அன்பு நேயர்களே, இன்னும் நம் மத்தியில் the best வேர்ஷனாக நிறைய படைப்புகள் நமக்கு அறியப்படாமல் இருக்கலாம். புதிய படைப்புகளை உருவாக்கி இருப்பவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய படைப்புகளை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.